வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பொதுத் தேர்தலில் தனிவழி செல்கின்றது மஹிந்த தரப்பு. பொதுத் தேர்தல் திகதி அரசியலமைப்புக்கு முரணானது, தேர்தல் ஆணைக்குழு வெளியிட்ட தகவல். அனுரவுக்கு ஆதரவு, ரணிலும் சஜித்தும் இணைய வேண்டும், இப்படி கூறுகின்றார் ராஜித. IMF உடனான பேச்சுவார்த்தை விரைவில் தொடங்குவோம் என்கின்றார் ஜனாதிபதி. ரணில் அவுட், ஐக்கிய தேசிய கட்சிக்கு புதிய தலைவர். நாடாளுமன்ற தேர்தலில் யாருக்கு வெற்றி, ரணில் தரப்பு தகவல். போலீசாருக்கு அமைச்சர் விஜித ஹேரத் விடுத்துள்ள உத்தரவு. அனுர விடுத்துள்ள அதிரடி உத்தரவு, அச்சத்தில் அரசியல் தலைமைகள்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
நாடாளுமன்ற தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி தனித்து களமிறங்கும் என்று அக்கட்சியின் தலைவரான முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். கட்சி பிரமுகர்களுடன் மொட்டு கட்சி தலைமையகத்தில் நடைபெற்ற சந்திப்பின் பின்னர் ஊடகங்களிடம் கருத்து வெளியிடுகையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சி எதிர்வரும் பொதுத் தேர்தலுக்காக ஏற்படுத்தப் போகும் மாபெரும் கூட்டணியில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இணையாது. விரைவில் பொதுத் தேர்தல் நடத்தப்படும் என நம்பப்படுவதால் அடிமட்ட அளவில் திட்டங்களை வகுத்து கட்சி மீண்டும் வலுவான நிலைக்கு கொண்டுவரும் செயல்பாடு முன்வைக்கப்படும். எதிர்வரும் பொதுத் தேர்தலில் பெரும்பான்மையான ஆசனங்களை பெறுவதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக மேலும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ஐக்கிய தேசிய கட்சியுடன் கூட்டணி அமைக்கப் போவதில்லை எனவும் மஹிந்த ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளார். பொதுத் தேர்தலை நடத்த அறிவிக்கப்பட்டுள்ள திகதி அரசியல் அமைப்புக்கு முரணானது என சமூக ஊடகங்களில் வெளியாகும் கருத்துக்களை தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ரத்நாயக்க மறுத்துள்ளார். பொதுத் தேர்தலை நடத்த நவம்பர் மாதம் 14ஆம் திகதி ஏற்ற திகதி அல்ல. ஏனெனில் தேர்தலுக்கு வேட்புமனு தாக்கல் செய்த பின்னர் 5 வார கால இடைவெளி இருக்க வேண்டும் என சட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது என பலர் கருத்துக்களை தெரிவித்துள்ளனர். பொதுத் தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான கால அவகாசம் அக்டோபர் 11ஆம் தேதியுடன் நிறைவடைகின்றது. குறித்த திகதியிலிருந்து வேட்புமனு தாக்கல் செய்யும் திகதியுட்பட 5 வார இடைவெளி இருக்க வேண்டும் என சட்டம் கூறுகின்றது. எனவே இந்த திகதி சரியானது என அவர் தெரிவித்துள்ளார். நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையை நீக்குவதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்கப்படும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனரத்ன தெரிவித்துள்ளார். தான் அங்கம் வகிக்கும் கட்சி இது தொடர்பில் எத்தகைய முடிவை எடுத்தாலும் தனது முழுமையான ஆதரவு அனுரவுக்கு இருக்கும் என்று அவர் கூறினார். ரணில் விக்ரமசிங்கவுக்கும் சஜித் பிரேமதாசவுக்கும் இணைந்து செயல்பட்டால் நல்லது, அது நாட்டு மக்களுக்கு பெரும் பாக்கியமாக இருக்கும். ஜனாதிபதி தேர்தலில் சஜித் மற்றும் ரணில் பெற்ற வாக்குகளை இணைத்தால் அனுர பெற்றதை விடவும் அதிகம். எனவே இரு தரப்புகளும் இணைந்தால் பொதுத் தேர்தலை வெற்றிகரமாக எதிர்கொள்ளலாம். ரணில் விக்ரமசிங்க பொதுத் தேர்தலில் போட்டியிட மாட்டார், ஆனால் கட்சியை வழி நடத்துவார். அவர் ஜனாதிபதி பதவியை வகித்தவர், இனி பிரதமர் பதவியை கூட ஏற்க மாட்டார் என்றார்.
சர்வதேச நாணய நிதியத்துடனான பேச்சுவார்த்தைகளை உடனடியாக ஆரம்பித்து நீடிக்கப்பட்ட கடன் வசதி தொடர்பான பணிகள் முன்னெடுக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கடன் மறுசீரமைப்பு திட்டத்தை முன்னெடுப்பதற்கு அந்தந்த கடன் வழங்குநர்களுடன் பேச்சுவார்த்தைகள் நடந்து வருகின்றன. இது தொடர்பான பணிகளை விரைவில் முடித்து கடன் நிவாரணம் பெற நடவடிக்கை எடுத்து வருகின்றோம். அதற்கு இந்த நாட்டு மக்கள் மற்றும் சர்வதேச சமூகத்தின் ஆதரவை பெற முடியும் என்றும் நாங்கள் நம்புகின்றோம். இந்த நாட்டின் அரசியல் கலாச்சாரம் உள்ள மோசமான விஷயங்கள் அகற்றப்படுகின்றன. பன்முகத்தன்மை மதிக்கும் இலங்கை தேசத்தை உருவாக்க அர்ப்பணிப்புடன் உள்ளேன். சட்டத்தை மதிக்கும் நாட்டையும் ஒழுக்கமான சமுதாயத்தையும் உருவாக்குவேன். மக்களின் வாழ்க்கை சுமையை குறைக்கும் வாழ்க்கையில் நாங்கள் செயல்பட்டு வருகின்றோம். அனைத்து குழந்தைகளும் சிறந்த கல்வியை வழங்குகின்றது. இளம் தலைமுறைக்கு சிறந்த எதிர்காலத்தை உருவாக்குதல், நாட்டின் நற்பெயரை உயர்த்தும் வகையில் குறுகிய கால, நடுத்தர கால மற்றும் நீண்டகால திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றோம். மக்களின் ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களை ஏற்க நான் தயாராக இருக்கின்றேன். இந்த நாட்டை கட்டியெழுப்புவதில் உண்மையாக ஈடுபட்டுள்ள அனைவருக்கும் எங்கள் கதவுகள் திறந்தேயுள்ளன என்றார். ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் பதவியிலிருந்து மற்றும் அதன் செயற்பாடுகளிலிருந்து முன்னாள் ஜனாதிபதி விலகுவதாகவும் அதன் தலைமை பொறுப்பை ருவான் விஜயரத்னவுக்கு வழங்க தீர்மானித்துள்ளதாகவும் ஐக்கிய தேசிய கட்சியின் உள்ளக தகவல் தெரிவிக்கின்றன. கட்சிக்குள் இந்த மாற்றங்கள் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் இடம்பெறும் எனவும் ஐக்கிய தேசிய கட்சியுடன் ஐக்கிய மக்கள் சக்தி இணைந்து அரசியல் இணக்கத்தை உருவாக்க வாய்ப்புகள் உள்ளதாகவும் சிங்கள ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. ரணில் விக்ரமசிங்கவுடன் கூட்டணி அமைக்க தயாரில்லை என ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச உறுதியாக தெரிவித்துள்ளமையால் எதிர்வரும் நாட்களில் அரசியல் இணக்கத்துக்கு தேவையான சூழலை தயார்படுத்தும் நோக்கில் ரணில் விக்ரமசிங்க கட்சியின் தலைமை பதவியிலிருந்து நீங்கி ருவான் விஜயரத்னவுக்கு கட்சியின் செயல்பாட்டை நடத்தும் பொறுப்பை வழங்க தயாராகி வருவதாகவும் எனினும் அதில் நிச்சயமற்ற நிலை காணப்படுவதாகவும் செய்தி குறிப்பிடுகின்றது. எதிர்வரும் பொதுத் தேர்தலில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் அவரது அரசாங்கமும் வெற்றியீட்டக்கூடிய சாத்தியமுள்ளதாக முன்னாள் அமைச்சர் SP Dissanayake நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னர் அனுரகுமார திசாநாயக்கவின் நடத்தை மற்றும் அவரது அறிக்கைகளின் அடிப்படையில் மக்களின் நம்பிக்கை நிறைவேற்றும் பலம் இந்த அரசாங்கத்திற்கு இருப்பதாக தாம் நம்புவதாக திசாநாயக்க கூறியுள்ளார். எனவே தற்போதைய அரசாங்கத்தின் முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கக்கூடாது என தாம் நம்புவதாக தெரிவித்த திசாநாயக்க பொதுத் தேர்தலில் தேர்தல் வெற்றி என்பது ஏனைய கட்சிகளுக்கு கடினமாக இருக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் தற்போதுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்களில் இருந்து ஒரு சிறிய அமைச்சரவையை நியமித்து அரசாங்கத்தின் பணிகளை முன்னெடுத்துச் செல்லும் ஒரு வெற்றிகரமான ஜனாதிபதியாக அனுரகுமார இருப்பதாக அவர் கூறியுள்ளார். இந்த அடிப்படையில் எதிர்வரும் பொதுத் தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி குறைந்தது 6.5 மில்லியன் வாக்குகளை பெறும் என்று திசாநாயக்க கணித்துள்ளார். எமது ஆட்சியில் போலீசாருக்கு அரசியல் அழுத்தங்கள் பிரயோகிக்கப்பட மாட்டாது. அரசியல் அழுத்தங்களுக்கு போலீசார் அடிபணியவும் கூடாது.
நாம் தவறிழைத்தால் கூட சட்டத்தை கம்பீரமாக செயல்படுத்துங்கள் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். நாட்டு மக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டியது எமது பொறுப்பாகும். கடவுச்சீட்டு பிரச்சினை பிரதான பிரச்சினையாக உள்ளது. அதனை விரைவில் தீர்ப்பதற்கு முயற்சி எடுக்கப்படும். இது தொடர்பில் பணியாளருடன் கலந்துரையாடப்பட்டுள்ளது. அக்டோபர் 20ஆம் தேதிக்குள் தற்போது கடவுச்சீட்டு வரிசை முடிவுக்கு கொண்டுவர புதிய கடவுச்சீட்டை வழங்கக்கூடியதாக இருக்கும் என கூறியுள்ளார். தற்போதுள்ள வரிசையை கட்டுப்படுத்துவதற்குரிய மாற்று யோசனைகளை முன்வைக்குமாறும் நாம் கோரியுள்ளோம். அதேவேளை கடந்த காலங்களில் போலீசார் மீதும் நாட்டு மக்கள் நம்பிக்கை இல்லாமல் போனது. அந்த நம்பிக்கையை கட்டியெழுப்புவதற்குரிய பொறுப்பு அமைச்சர் என்ற வகையில் எனக்கும் செயலாளருக்கும் பிரதி போலீஸ் மா அதிபருக்கும் உள்ளது. குறுகிய காலப்பகுதிக்குள் இதனை செய்ய முடியும் என நம்பவில்லை. ஆனால் விரைவில் செய்து முடிக்க வேண்டும். எவ்வித அரசியல் தலையீடுமின்றி போலீசாரின் சேவையை முன்னெடுக்க இடமளிக்கப்படும். இதுவரை காலமும் தவறான நடைமுறை இருந்திருந்தால் அதனை மாற்றிக்கொள்வதற்குரிய சுதந்திரத்தை நாம் வழங்குவோம். அரசியல் கட்டளைகளுக்கு அடிபணியாமல் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவதற்கு போலீசார் செயல்பட வேண்டும். எமது ஆட்சியில் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போலீசாருக்கு எவ்வித அழுத்தங்களையும் பிரயோகிக்க மாட்டார்கள் என்ற உத்தரவாதத்தை வழங்க முடியும். பதவி உயர்வு மற்றும் இடமாற்றம் என்பன இனி அரசியல் ரீதியில் வழங்கப்படவும் மாட்டாது. பழைய நடைமுறையை, கலாச்சாரத்தை மறந்து புதிய கலாச்சாரத்தை உருவாக்குவோம். யார் தவறிழைத்தாலும், எமது தரப்பினர் தவறிழைத்தாலும் தவறு தவறுதான். சட்டம் உரிய வகையில் செயல்பட வேண்டும் என்றார். மதுபான விற்பனை நிலையங்களுக்கு வழங்கப்பட்ட அனுமதி பத்திரங்கள் உடன் நடைமுறைக்கு வரும் வகையில் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதற்கான உத்தரவை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வழங்கியுள்ளார். நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலின் போது தமிழ் அரசியல்வாதிகள் உட்பட பலருக்கு மதுபான விற்பனை நிலையத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டது. தமக்கு ஆதரவு வழங்கிய தரப்பினருக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் இந்த அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அண்மை காலத்தில் வழங்கப்பட்ட மதுபான விற்பனை அனுமதி பத்திரங்களை ரத்து செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற எமது YouTube பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.